அரசியல் செய்ய விருப்பமில்லை அரசியல் செய்ய விருப்பம் இல்லைன்னு அடிக்கடி சொல்ற முதல்வர் நம்மளை குறிப்பிட்டு பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்வதன் வாயிலாக பெருந்தன்மையை பேரளவில் மட்டுமே பேசும் முதல்வர் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்ய முயல்கிறார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள் இந்த கபட நாடக திமுக அரசோட தில்லுமுல்லுகளை தாங்கி பிடிக்காமல் உச்ச நீதிமன்றத்தில் முதல்வர் அவர்களுக்கு மறந்து விட்டதா அரசு உயர் அதிகாரிகள் காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே நம்மளை பத்தி ஃபுல்லா இந்த அவதூறுகள் பரப்பி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அவசர அவசரமா உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை தாவேக்காவிற்கு எதிராகவும் நமக்கு எதிராகவும் உயர் நீதிமன்ற நீதியரசர் நீதி தீர்ப்பளித்தி விட்டதாக விதந்தோதி விழா எடுத்தனர் அல்லவா அந்த உத்தரவை குறித்து சொல்லும்போது எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த உத்தரவு அமைக்கப்பட்டது நான் கேட்கல உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் கேட்டிருக்கிறாங்க மனிதாபிமானம் அரசியல் அறம் மாண்பு இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் பேச்சில் மட்டுமே பேசிக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடுற ஆட்டத்தை ஆட தொடங்கிவிட்டார் முதல்வர் அவர்கள் இப்போ நாங்கள் கேட்டோம் இந்த சில கேள்விகள்லாம் இதெல்லாம் நான் கேட்கல சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு இதனால என்ன புரிய வருது இந்த கவர்மெண்ட் நடத்துகிற அந்த விசாரணை மேலே சந்தேகம் ஏற்படுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் இதெல்லாம் ஏன் எதுக்காகனு முதல்வர் அவர்களுக்கு புரியுதா மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் அப்படின்ட்டு அந்த அறிக்கையை வெளியிட்டு அறிவாலயத்தில் போய் ஓடி இப்பவே ரெடி பண்ணி அந்த எப்படி தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் தர்மத்தாயின் தவ புதல்வரே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரே வருக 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 தலைவரின் தலைமை உரை என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய வணக்கம் நம்ம குடும்ப உறவுகளை எழுந்ததுனால சொல்ல முடியாத வேதனையிலும் வலியிலும் இவ்வளோ நாளாக இருந்தோம் அப்படிப்பட்ட அந்த சூழல்ல நம்ம சொந்தங்களின் மனம் பற்றி இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அதனால தான் அவங்களோட சேர்ந்து அமைதி காத்து வந்தோம் ஆனால் இப்படி அமைதி காத்து வந்த நேரத்துல நம்மளை பத்தி வன்ம அரசியல் வலைகள் அர்த்தமற்ற அவதூறுகள்னு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்மளை பற்றி பின்னப்பட்டன பரப்பப்பட்டன இது எல்லாமே வந்து சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணை கண்டு துடைத்து ஏரியா தான் போகிறோம் பட் அதுக்கு முன்னாடி தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஓர் உரைக்கு ஒரு நாகரிக பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அரசியல் செய்ய விருப்பமில்லை அரசியல் செய்ய விருப்பம் இல்லைன்னு அடிக்கடி சொல்ற முதல்வர் நம்மளை குறிப்பிட்டு பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்வதன் வாயிலாக பெருந்தன்மையை பேரளவில் மட்டுமே பேசும் முதல்வர் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்ய முயல்கிறார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க இந்த கரூரோடு சேர்ந்து அஞ்சார் மாவட்டத்துக்கு இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள்லாம் நடத்தியிருக்கிறோம் போயிருக்கிறோம் அங்கெல்லாம் இந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் எங்களுக்கு அந்த இடம் கொடுப்பாங்களா மாட்டாங்களா பெர்மிஷன் தருவாங்களா மாட்டாங்களா இப்படியே இழுத்து இருப்பாங்க தான் நாகப்பட்டினத்தில் சொன்னது மாதிரி தான் நாங்கள் ஒரு இடம் செலக்ட் பண்ணி கேட்போம் மக்கள் நல்லா ஸ்பேஷியஸாக நின்று பார்க்குற மாதிரி பட் அவங்க அதையெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு மக்கள் நெருக்கடியோடு நின்று பார்க்குற மாதிரி ஒரு இடத்த செலக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுப்பாங்க இது வந்து டிஃபால்ட்டாக எல்லா இடத்துலையும் இந்த ஒரு ஆர்குமெண்ட் நடந்துட்டுருக்குன்னு வைங்க அது மட்டும் இல்லை இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் கொடுக்கப்படாத கண்டிஷன்ஸ் பஸ்ஸுக்குள்ளேயே இருந்து பார்க்கணும் மேலே வந்து கை காட்டக்கூடாது இப்படிலாம் ஒரு அதீத கட்டுப்பாடுகளை கொடுத்த உடனே எங்கள் சைட்லேருந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டோம் அது மட்டும் இல்லை தமிழக வெற்றி கழகம் சார்பாக அனைத்து கட்சிகளுக்கும் சமமாக ஒரு முறையான ஒரு பொது வழிகாட்டு முறைகள் எஸ்ஓபிஸ்னு சொல்லுவாங்க அதையும் வழங்கணும்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தையும் நாடி இருக்கணும் இதுவும் தமிழக மக்கள் உணராமலாக இருப்பாங்க இப்படி ஒரு அரசியல் காழ்ப்புடன் நேர்மை திறனற்று நம்மளை பத்தி குற்றம் சாட்டியுள்ள குறுகிய மனம் கொண்ட முதல்வர் அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள் உச்சநீதிமன்றத்தில் அதாவது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உச்ச நடந்த அந்த விவாதங்களை வைத்தும் வந்த உத்தரவுகளை வைத்தும் இந்த கேள்விகள் இப்படி பொய் மூட்டைகளாக நம்மளை பத்தி இந்த அவதூறுகளை அவிழ்த்து விட்ட முதல்வர் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் சார்பாக கோடிகளை கொட்டி அமர்த்தப்பட்ட அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் அவங்க இந்த கபட நாடக திமுக அரசோட தில்லுமுழுகளை தாங்கி பிடிக்க இயலாமல் உச்ச நீதிமன்றத்தில் திக்கு திணறி நின்றது முதல்வர் அவர்களுக்கு மறந்துவிட்டதா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே அவசர அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம் அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி அரசு உயர் அதிகாரிகள் காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே நம்மளை பற்றி ஃபுல்லாக இந்த அவதூறுகள் பரப்பி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அவசர அவசரமாக இதெல்லாம் ஏன் நடக்குது எதுக்காக நடக்குது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க இதுவும் தமிழக முதல்வர் மறந்துட்டாரா அதுக்கப்புறம் அந்த தனிநபர் ஆணையத்தையே தலையிலேயே கொட்டி வீட்டுக்கு காமிச்சிட்டாங்க அது வேறு விஷயம் இப்படி இப்படிலாம் கேள்வி கேட்ட உடனே உடனே ஏதோ பதில் சொல்லி ஆகணும்ல அதனால சட்டமன்றத்தில் பேசும்போது உண்மை நிலையை தெளிவுபடுத்தத்தான் அப்படின்னு ஏதோ இந்த சட்ட ரீதியாகவும் சத்தியத்திற்காகவும் நடந்தது போல ஏதோ சாமர்த்தியமா பேசுறதா நினைச்சு பேசியிருக்காங்க இப்படி ஒரு ஐம்பது வருஷமா பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒருத்த ஒருத்தவங்க ஒரு முதல்வர் அவர்கள் சொன்னது எவ்வளவு பெரிய ஒரு வடிகட்டின பொய் சப்பை கட்டுன்னு நான் சொல்லல உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க அவங்க சொன்னதெல்லாம் கொஞ்சம் என்னென்னு கொஞ்சம் லைட்டா பார்ப்போமா தமன்ஸ் டிமெண்ட் மேட்ஸ்லிட்டி அண்ட் ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் பப்ளிக் ஆன் தோசஸ் ஜஸ்டிஸ் அதாவது அரசு காவல் உயர் அதிகாரிகள் ஊடகங்களிடம் பேசியது என்பது பொதுமக்களிடையே நியாயமான விசாரணை நடக்குமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா உயர் நீதிமன்றத்தின் மாண்பு மிகு நீதியரசர் எஸ்ஐடி அமைத்து உத்தரவிட்டார் அல்லவா அந்த உத்தரவை ஏதோ சட்டத்தின் மீதும் நீதி பரிபாலனத்தின் மீதும் மரியாதை கொண்டவர்கள் போல ஒரு நாடகத்தனமான கொண்டாட்டத்தை திமுகவும் திமுகவிற்கு ஒத்துவூதுவோரும் நடத்தி கூத்தாடி குதூளித்தனர் அல்லவா தாவேக்காவிற்கு எதிராகவும் நமக்கு எதிராகவும் உயர் நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் தீர்ப்பளித்து விட்டதாக விதந்தோதி விழா எடுத்தனர் அல்லவா அந்த உத்தரவை குறித்து சொல்லும்போது எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த உத்தரவு அமைக்கப்பட்டது நான் கேட்கல உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறாங்க த கம்ப்ளீட்லி சைலண்ட் அபவுட் ஹவ் லேன்ட் சிங்கிள் ஜட் அரைவ்ட் அட் சச்்ளூஷன் அண்ட் வாட் மெட்டீரியல் வாஸ் பர்சியூட் பை த கோர்ட் என்று உச்ச நீதிமன்றம் உரத்த குரலில் கேள்வி கேட்டது அப்போதும் கூட உச்ச நீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே பார்த்ததல்லவா இதையும் முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா such petition not to be dealt with by the division bench registering as public interest litigation in right earnest and not to be dealt with by a single bench adavud பொது பொது வழிகாட்டு முறைகளான எஸ்ஓபி அமைக்கப்பட்டு வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் வந்த ரிட் மனுவை நீதிபதிகள் டிவிஷன் பெஞ்சு தான் கையாள வேண்டும் தனி நீதிபதி பெஞ்ச் கையாள கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் சொன்னதல்லவா அது மட்டுமா கோரிக்கையே இல்லாமல் எஸ்ஏடி அமைக்கப்பட்டது எந்த வகையில் சரி என்றும் கேள்வி எழுப்பியது உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் இது அறியாமலோ இல்லை அறியாதது போலவோ உச்சபட்ச அதிகார மயக்கத்தில் இருந்து பேசினாரோ முதல்வர் அவர்கள் மனிதாபிமானம் அரசியல் அறம் மாண்பு இதெல்லாம் எதுவுமே இல்லாம வெறும் பேச்சில் மட்டுமே பேசிக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடுற ஆட்டத்தை ஆடத் தொடங்கிவிட்டார் முதல்வர் அவர்கள் இதெல்லாம் என்ன அவங்களுக்கு புதுசா என்ன நைன்டீன் சிக்ஸ்டி நைனுக்கு அப்புறமே எப்போ கட்சி அவங்க கைக்கு வந்ததோ இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நைன்டீன் செவன்டி டூக்கு அப்புறம் கேள்வி கேட்க ஆளே இல்லாம போச்சு இல்லை அதுக்கப்புறமே இந்த திமுக தலைமை இப்படிதானே இருக்குது இப்போ நாங்க கேட்டோமே இந்த சில கேள்விகள்லாம் இதெல்லாம் நான் கேட்கல சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு இதனால என்ன புரிய வருது இந்த கவர்மெண்ட் நடத்துகிற அந்த விசாரணை மேலே சந்தேகம் ஏற்படுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் இதெல்லாம் ஏன் எதுக்காகனு முதல்வர் அவர்களுக்கு புரியுதா சுப்ரீம் கோர்ட் சொன்னதோடு மட்டும் இல்லை நெஜத்திலும் இன்னைக்கு மக்களுக்கு இந்த கவர்மெண்ட் மேலே இருக்கிற நம்பிக்கை மொத்தமாக மண்ணுக்குள் புதைந்து விட்டது இதுவாவது முதல்வர் அவர்களுக்கு புரியுதா புரியலனா ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுக தலைமைக்கு மக்கள் இன்னும் ஆழமா அழுத்தமா புரிய வைப்பாங்க இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியும்ல வருஷத்துக்கு ஒரு வாட்டி பழக்க தோஷத்துல ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுவாங்களே மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் அப்படின்ட்டு அந்த அறிக்கையை வெளியிட்டு அறிவாலயத்தில் போய் ஓடி ஒழிஞ்சு இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அந்த அறிக்கையை எப்படி மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் நான் போன பொதுக்குழுவுல சொன்னதை தான் இங்க நான் திரும்பவும் சொல்றேன் இயற்கையும் இறைவனும் நம் தமிழக சொந்தங்களின் வடிவில் மாபெரும் மக்கள் சக்தியை நம்ம கூடவே நிற்கும் போது எம் மக்களுக்கான அரசியலை தடுப்பவர் எவர் அதனால தோழர்களே நமக்கு வந்திருக்கிற இந்த இடையூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான் எல்லாத்தையும் தகர்த்தெறிவோம் மக்களோட கை கோர்த்து நிற்போம் மக்களோட களத்துல போய் நிற்போம் நம்ம பயணத்துல தடம் மாறவே மாட்டோம் இப்போவும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டியோ ஒன்னு இன்னொன்னு இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா போகுது நூறு சதவீதம் நூறு சதவீதம் வெற்றி நமக்கு வாகை சூடுவோம் வரலாறு படைப்போம் கான்ஃபிடென்ட்டாருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்